படம் தரமான படம். எஸ்டிஆர்னா எஸ்டிஆர் தான். எஸ்டிஆர் கமல் வேற லெவலு. ஆனா எஸ்டிஆர் தான் எனக்கு ஃபுல்லா. எஸ்டிஆர் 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 எப்பயுமே எஸ்டிஆர் தான். எங்க ஆள் எஸ்டிஆர் மட்டும்தான். ஜோடி வேணாம், ஒண்ணு வேணாம், எஸ்டிஆர். மாசான ஃபைட்டு, எல்லா ஃபைட்டும் மாசு. படம் சம படம். எல்லாரும் தியேட்டருக்கே வந்து பாருங்க.
ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம். ஆ படம் நல்லா தான் ப்ரோ இருக்குது. ஓகே ஃபைனா, நல்லா இருக்குது, பார்க்கலாம். ஆ ப்ரோ, ஆஸ் யூஷுவல் மணிரத்னமோட ஃபிலிம் வந்துட்டு லைக் சினிமோட்டோகிராஃபி, இது ஆடியன்ஸ் அதெல்லாமே சூப்பர் சொல்லிட்டு சிம்பு வேற லெவலில் பண்ணியிருக்காரு bro. Kamal Haasan as usual acting தான், பெருசாக சொல்ல. ஓகே, ஒன்ஸ் பார்க்கலாம். சிம்பு ப்ரோ.
ப்ரோ சூப்பர் படம் ப்ரோ, பெஸ்ட். மொக்க படம் ப்ரோ. விண்வெளி ப்ரோ.
என்ன காரணம்?
ஸ்டோரியே புரியல ப்ரோ. என்ன ஸ்டோரி? த்ரிஷாக்கு ஜோடியா? த்ரிஷா யார் பார்த்தாலும் ஜோடியா எடுத்துக்கிறாங்க.
ஆனால் கமல் நல்லா பண்ணியிருக்காரு. படம் சூப்பராக இருக்குண்ணா. ஒரு டைம் தான் பார்க்க முடியும் படம், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. சிம்பு சிம்பு பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இல்லைண்ணா சுத்தமாக. இல்லைண்ணா, அந்த மாதிரி நல்லா இல்லை படம். ஆ வந்ததே தெரில.
படம் இப்போ தான் பார்க்க போகிறோம், நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. ஆமாம், கேட்டு சொல்லுங்க.
ஒரு தாட்டி பார்க்கலாம், பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ரெண்டு பேத்துக்குமே ப்ரோ, ரெண்டு பேத்துக்குமே ப்ரோ. படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஒரு நாயகன் ஸ்டைலுக்கு வரனாங்க, அந்த அந்த அளவுக்கு வரல வரல. அந்த பேர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா தான் இருக்கானா, ஒரு டைம் பார்க்கலாம்.
எஸ்டிஆருக்காக பார்க்கலாம். எஸ்டிஆருக்காக பார்க்கலாம். ஆ இருக்கு கொஞ்சம்
கொஞ்சம் கிளைமேக்ஸ்ல நல்லா இருக்கு. First half slow, second half கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பாக கொண்டு போனாங்க. கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. அந்த கமலுக்கும் எஸ்டிஆர் ஃபேஸ் ஆஃப் நல்லா இருந்துச்சு.
ப்ரோ கன்ஃபார்ம் இந்த படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணணும். அவங்களும் பார்த்து சாகணும்.
நடிப்பு பரவாயில்ல, படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஒரு தடவை நல்லா ஒரு தடவை பார்க்கலாம். பிஜிஎம் நல்லா
பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. நல்லா நடிச்சிருக்காரு,
சூப்பராக நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. பார்க்கலாம்.
நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பர் படம்.
படம் இப்போ தான் பார்க்க போகிறோம்ப்பா.
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாம் ஓகே தான். பட் கோர் கான்செப்ட் தான் என்னன்னே தெரியல. எல்லாம் அடிச்சுக்கிறாங்க, ஆளாளுக்கு அடிச்சுக்கிறாங்க, எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஒரு கொஞ்சம் ஓகே, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகேஷாக தான் இருந்துச்சு. But okay, ah one time watchable. ஆ எல்லாமே ஓகே தான் ப்ரோ. ஆ இருக்கா, கடைசி வரைக்குமே இருக்காங்க. Okay, thank you.
Come back Indian Indian three.
அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ சிறப்பாக இல்லை இல்லை கதை வந்து ஒரு ஒரு மோட்டிவாக இருந்த மாதிரி இல்லை, ரொம்ப டிசைட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சிம்பு வந்து தங்கச்சியை கண்டுபிடிக்கிறது தான் கதை. ஆனால் வந்து அது நடுவில் படம் வந்து அது இதில் போது கடைசியில் திரும்பி கண்டுபிடிச்சாங்க. கமல் த்ரிஷா அது பாருங்க, அது சொன்ன ரெண்டுமே இருக்கும் ஆக்சுவலாக. ஆ மெயின் இதுன்னா கமல் த்ரிஷா தான். அதுக்கப்புறம் கமல் போனதுக்கப்புறம் அது புரியல. ரெண்டு பேருமே ஆன்டி ஹீரோ மாதிரி தான். ஆனால் இவனாக இருக்கா, ஆனால் கமல் தான் வந்து ஹீரோ. ஓரளவு அதை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ப்ரோ. அவ்வளோ மியூசிக் நல்லா இருந்துச்சு, மியூசிக் நல்லா இருந்துச்சு. அப்பப்போ கொஞ்சம் எனக்கு செட் ஆகலை, பட்டு ஓவராலாக நல்லா இருந்துச்சு. அந்த பாட்டு வரல ப்ரோ, அந்த பாட்டு வரல. யார் தீயோடதும் வரல, சின்மையோடதும் வரல. நான் அதுதான் யாரோடது போடுவாங்கன்னு பாட்டு இருந்தேன், அந்த பாட்டு ஃபுல்லாக வரல. அப்புறம் பாட்டு வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க, இப்போ படத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஜிங்கிச்சாருமே ஃபுல்லாலாம் வரல, அவ்வளோதான். ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் லேகிங்காக தான் இருக்குது. நான் வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன் நான். ஆனால் இது கொஞ்சம் சிமிலர் இருக்காத மாதிரி ஆல்ரெடி இப்போ தங்கச்சி கண்டுபிடிக்கிறதுனாலே நிறையா படம் வந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரில ப்ரோ.
ப்ரோ படம் வேற மாதிரி ப்ரோ.
நல்லா
ஏ என்னடா ஏ அவ்வளோ சொல்லாத ப்ரோ, சூப்பர் படம் ப்ரோ. அஞ்சு
சிம்பு கமல் அருமையாக பண்ணியிருக்காங்க படத்தில்.
ப்ரோ படத்துல இவ்வளோ சிம்பு தான் பெட்டர்.
கமல்ஹாசன் சாகவே மாட்டார் படத்தில், அது மட்டும் தான். எவ்வளோ
என்னன்னா அஞ்சு பூ சாங் மட்டும் கொஞ்சம் நாளாக வச்சிருக்கலாம், அது மட்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம். அது ஒரு அதான் கொஞ்சம் இதாயிருச்சு.
ஓவரால் படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. எல்லா ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஆ அவங்க ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆ கமல் சூப்பராக இருந்துச்சுங்க. மியூசிக் மியூசிக் நல்லா பக்காவாக போட்டிருந்தாங்க பேக்ரவுண்ட் மியூசிக்கில். த்ரிஷாவோட ஆக்டிங் கொஞ்சம் பரவாயில்ல, ஓகேயாக தான் இருந்துச்சு. பட் பட படம் பார்த்தீங்கன்னா ஓவரால் எனக்கு ஓகே தான், ஓகே தான். செகண்ட் ஹாஃப் நல்லா போய், ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா போச்சு. ஆ நல்லா இருக்குண்ணா, நல்லா ஓவரால் பண்ணிக்கிறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென்னுக்கு செவன் தருவேன். ஓகே ஓகே.
படம் நல்லா இருக்கும், ஒரு டைம் பார்க்கலாம். ஆ நல்லா சூப்பராக ஆ நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு தலை படம், பார்க்கலாம்.
ஒரு டைம் பார்க்கலாம்,
ஒரு டைம் பார்க்கலாம் ஜி. ஆ நல்லா இருக்கும், பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காருங்க, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். ஆ அவர் அவர் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ மாதம் நிறையாவே இருக்குங்க சார். சரி.
நல்லா இருக்குங்கண்ணா. ஆ இந்த கே ஆக்டிங்லாம் ஓகே, நல்லா இருக்கு. இல்லை லேகிங்லாம் இல்லைங்கண்ணா, நல்லா இருந்துச்சு.
இல்லை
சொல்கிற அளவுக்கு இல்லை ப்ரோ, மொக்கையாக தான் ப்ரோ இருக்கு. எல்லாமே ஸ்லோவாக தான் ப்ரோ இருக்கு.
நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஆ நடிச்சுக்கிறார்.
படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே,
ஒரு தவணை பார்க்கலாம்.
படம் ஓரளவுக்குண்ணா நல்லா தான். மியூசிக்லாம் நல்லா இருக்கு. ஆ கம்மல் ஆக்டிங் நல்லா இருக்கு. சிம்பிள் ஆக்டிங் நல்லா இருக்கு. கமல்
நல்லா இருக்கு. படம் சூப்பர்ண்ணா.
அண்ணா தூங்கிடலாண்ணா, தூங்கிடலாம், தூங்கிடலாம். இல்லை நல்லா தூங்கிடலாம்.
அண்ணா விண்வெளி நாயகன் செஞ்சுட்டாருங்கண்ணா.
அண்ணா சிம்பு சிம்பு சூப்பராக பண்ணார். இவர் தான் கமல் தான் கொஞ்சம் உழப்பல சொல்ல போனால். த்ரிஷாலாம் படமாக இருந்துச்சு மேடம். அண்ணா அது வந்து இது என்ன சொல்ல, அஜித் படம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று, அந்த மாதிரி அப்படியே இருக்குது சொல்ல போனால். இவரா அவரா அம்மா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்து போடுங்க, எதை எடிட் பண்ணி போடுங்கண்ணா.
இல்லைங்கண்ணா, ஒருத்தர் முட்டா பீஸு, ஒருத்தர் மொரட்டு பீஸு, ரொம்ப காசு எடுத்துக்கிறானுங்க படம். ஏதாவது இது சரியில்லை, படமே நல்லா இல்லை, எல்லாமே வேஸ்ட்டு. மணி பத்துக்கு ஒன்று கொடுக்கலாங்கண்ணா, அது மணிரத்துக்காக. சிம்பு நல்லா இல்லை, சிம்பு தாடி தான் நல்லா இருக்குது. த்ரிஷா வேஸ்ட்டு, வேஸ்ட்டு. த்ரிஷாவே இல்லை, அது வேற மாதிரி இருக்குது படமே. ஏதோ ஒரு மாதிரி ப்ரைவேட் சாங் ஓகேனா.
சாங்ஸ் ஏஆர் ரஹ்மான் எப்படி
கீர்த்தி சுரேஷ கடை இது கீர்த்தி சுரேஷ் ஸ்ருதிஹாசனை கடைசியாக விட்டாங்க, நல்லாவே இல்லை, அசிங்கமாக இருக்கு. எதுவுமே நல்லா இல்லைண்ணா, ஒன்றுமே நல்லா இல்லை, வேஸ்ட்டு.
Average average.
நாங்கள் என்னமோ எதிர்பார்த்து வந்தோம், அது என்னமோ இருக்கு.
நல்லா இருந்துச்சு. ஆ நல்லா பண்ணியிருக்கேன். ஆ அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆ ஆ
ஃபேன் சர்வீஸ் பண்ணாமல் எடுத்திருக்காங்க. இது வரலாம். மணிரத்னம் படம்
டூ ஹண்ட்ரடுக்கு ஒர்த்து, நான் ஒரு டைம் பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா படம். ஹீரோவுமே வில்லனுமே கரெக்டாக நடிச்சிருக்காங்க. ஃபைட் சீனில் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குங்கண்ணா. வந்து ஹீரோ வந்து பெருசாக இருப்பாப்படி, ஆனால் வந்து வில்லன் வந்து கொஞ்சம் இதாக இருப்பாப்படி. ஆனால் வி வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. இல்லை இல்லை, அது வந்து டவுட் இருக்குதுங்க. அது ஒன்று சொல்லியிருக்காங்க, அது அடுத்த இது சொல்லுவாங்க. ஆ அப்படி தான் நினைக்கிறேன் நான். வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா படம், நல்லா இருக்குது. விண்வெளி நாயகன் செஞ்சிருக்காருங்க. சிம்பு நல்லா பண்ணியிருக்காருங்கண்ணா. ஃபைட் சீன்லாம் செம்மையாக இருக்குங்க. ஃபைட் சீன்லாம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீன்லாம் வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. ஆமாங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் செம்மையாக இருக்குங்கண்ணா. ம் கமலுக்கு ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். இன்னும் விக்ரம் படம் கொஞ்சம் கம்மி தாங்க, கம்மியாக தான் இருக்குங்க.
சிம்புக்கு இது கம்பேக் தானே?
ஆமாம், சிம்புக்கு வேணால் நல்லா கம்பேக்குங்கண்ணா. ஆமாங்க, செம்மையாக பண்ணியிருக்காருங்க அவர்.
மாஸ் சீன் இருக்கா? ஸ்டைல் மாஸ்.
ஆ படம் ஃபுல்லாகவே அவருக்கு மாசாக தான் இருக்குங்க. ஆமாங்க, சாங்ஸ் அந்தளவுக்கு ஒன்றும் இது இல்லைங்கண்ணா.
அவர் சாங் தனியாக எதுவும் நல்லா
ஆமாங்க, பண்ணலைங்க, கம்மியாக தான் இருக்குங்க.
ஏஆர் ரஹ்மான் அவ்வளோ பண்ண பண்ணல.
சரி, ஓகேண்ணா.
வேற ஏதாவது இந்த படத்தில் பண்ணியிருக்க வேண்டாம்னு அந்த மாதிரி எதுவும் இருக்கா? லேக் ஆகிறது தனியாக வந்து
பண்ணியிருக்க வேண்டாம்னா ஹீரோயின் அந்த கடைசியாக அவங்க தங்கச்சி கேரக்டர்லாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி காட்டியிருக்கலாம். ஆமாங்க,
த்ரிஷா எப்படி கேரக்டர்? யாருக்கு த்ரிஷா? எந்த ஹீரோக்கு? கமலுக்கா இல்லை
அதான் தெரியாமல் இருக்குதுங்க. கடைசி வரைக்கும் படத்தில் அதுதான் ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க. ஆமாம்,
ட்விஸ்ட்னா பார்ட் டூக்கு வேண்டி வச்சிருக்காங்களா இல்லை படத்தில் அது ஒரு குறை?
இல்லை பார்ட் டூ வர வேணாங்க. பார்ட் டூ வந்த படம் அவ்வளோதான், முடிச்சிருவாங்க, சம்பவம் பண்ணிடுவாங்க. வேண்டாம்.
மணிரத்னம் அடுத்த படம் பண்ணலாமா?
இல்லை பண்ணலாங்க, கண்டிப்பாக பண்ணலாங்க. நல்லா இருக்குங்க. ம், அவர் டைரக்ஷன் நல்லா இருக்குங்க. ஓகே.